என் பெயர் குருபிரசாத். கந்த சஷ்டி கவசம். துதிப்போர்க்கு வல்வினை போம், துன்பம் போம், நெஞ்சிற் பதிப்போர்க்கு செல்வம் பதித்து கதிர்த்தோங்கும், நிஷ்டையும் கைகூடும் நிமலரருள் கந்த சஷ்டி கவசந்தனை அமரரிடர் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டருக்குதவும் செங்கதிர் வேலோ பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட மையல் நடனஞ்செய்யும் மயில் வாகனார் கையில் வேலால் என்னை காக்க வென்று வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலா எந்திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக. நேச குரமகள் நினைவோன் வருக. ஆறு முகம் படைத்த ஐயா வருக. நீரிடும் வேலவன் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனார் சடுதியில் வருக. ரவண பவச ரரரரரர ரிணவ பவச ரிரிரிரிரிரி வினபவ சரவண வீரா நமோ நம நிபவ சரவண நிர நிர நிரவண வசரஹன பவ வருக வருக. அசுர புலி கெடுத்த ஐயா வருக. என்னை யாழும் இறையோன் கையில் 12 ஆயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் 12 இலங்க விரந்தனை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் அடைவுடன் சௌவும் உயிரொலி உயியொலி சௌவும் உயிரையும் கிளியும் கிளியும் சௌவும் கிளரொளி மையும் எய்யும் நிலை பெற்றென் முன் நித்தமும் ஒளிரும் சின் கண்முகன் நீயும் தனியொலியவும் குண்டலியாம் சிவகுகன் தினம் வருக. ஆறு முகமும் அடிமுடியாரும் நீரிடும் நேரிடும் நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவளற்ற வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு தென் புயத்தழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கம் தளிர்த்து தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலையும் முப்புரி நூலும் முத்தனி மார்பும் செப்பழகுடைய திருவயிறுத்து உந்தியும் துவண்ட மருங்கில் சுடர் ஒளிப்பட்டு நவரத்தம் பதித்த நற்சீராவும் இரு தொடை அழகும் இணை முழந்தாலும் திருவடி அதனில் சிலம்பொலி முழங்க செககன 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 செகன
மொக மொக
மொக மொக மொக மொக மொக மொக மொகன நக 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 நகன டிகு குண டிகு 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 குண டிகுண ர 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 D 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 to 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 டகு டகு டிங்கு டிகு டங்கு டிங்குடு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து எத்தனையாலும் ஏரகச் செல்வன் ஏ மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும் லாலா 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 வேஷம் லீலா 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 வினோதன் என்று உன் திருவடியை உறுதி என்றென்றும் என் தலை வைத்தும் இணையடி காக்க என் உயிருக்கு உரியம் இறைவன் காக்க பன்னீர் வழி விழியால் பாலனை காக்க அடியேன் வதனம் அழகுவேல் காக்க பொடி புனை நெற்றியை புனிதவேல் காக்க கதிர்வேல் இரண்டும் கன்னிகை காக்க விழி செவி இரண்டும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனி பெருவேல் காக்க முப்பத்திருபல் உமைவேல் காக்க செப்பிய நாவை செவ்வேல் காக்க கன்னம் இரண்டும் கதிர்வேல் காக்க எல்லிளங்கழுத்தை இனியவேல் காக்க மார்வை ரத்ன வடிவேல் காக்க சேரில முளைமார் திருவேல் காக்க வடிவேல் இரு தோள் வளம் பெற காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க பழுபதினாரும் பருவேல் காக்க வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க சிற்றிடை அழகுற செவ்வேல் காக்க நானாங்கயிற்றை நல்வேல் காக்க ஆண் பெண் குறிகள் இரண்டும் அயில்வேல் காக்க பிட்டமிரண்டும் பெருவேல் காக்க வட்ட குதத்தை வல்வேல் காக்க பனைத்தொடை இரண்டும் பருவேல் காக்க கணைக்கால் முழந்தால் கதிர்வேல் காக்க ஐவிரல் அடியினை அருள்வேல் காக்க கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க முன் கை இரண்டும் முரண்வேல் காக்க, பின் கை இரண்டும் பின்னவள் இருக்க, நாவில் சரஸ்வதி நற்றுணையாக, நாபிக் கமலம் நல்வேல் காக்க, முப்பால் நாடியை முனைவேல் காக்க, எப்பொழுதும் என எதிர்வேல் காக்க, அடியேன் வசனம் அசைவுடன் நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க, வரும்பகல தன்னில் வஜ்ரவேல் காக்க, அரியிருள் தன்னில் அணையவேல் காக்க, ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க, தாமதம் நீக்கி சதுர்வேல் காக்க, காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட, பில்லி சூனியம் பெரும் பகையகல, வல்ல பூதம் வளாட்சிக பேய்களும் அல்லல் படுத்தும் அடங்கா முனியும், பிள்ளைகள் தின்னும் புழக்கடை முனியும், கொல்லிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரமராட்சதரும் அடியனை கண்டால் அலறி கலங்கிட,
விதி செவி. இருசி காட்டே, இருசி காட்டே.
இருசி காட்டேரியும் துன்ப சேனையும் எல்லிலும் இருட்டிலும் எதிர்படும் அல்லலும் கனபூசைகளும் காளியுடனே வரும் விட்டாங்காரரும் விகுபல பேய்களும் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடி விழுந்தோட ஓடிட, ஆனை அடியினில் அருள் பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் என்பும் நகமும் மயரும் நீர்முடி மண்டையும் பாவைகளுடனே பல கலசத்துடன் மனை நீர் புதைத்த வஞ்சனை தனையும் ஒட்டிய செருக்கும் ஒட்டிய பார்வையும் பாவையும் காசும் பணமும் காவுடன் சோறும் ஓதும் அஞ்சனமும் ஒரு வழி போக்கும் அடியனை கண்டால் அலைந்து குலைந்திட மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட, காலத்துதாலினை கண்டால் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய் விட்டலறி மதி கெட்டோட படியை முட்ட பாச கயிற்ற கட்டுடன் அங்கம் கதறிட கட்டு கட்டி உருட்டு கை கால் முறிய கட்டு கட்டு கதறிட கட்டு முட்டு முட்டு விழிகள் பிடுங்கிட செக்கு செக்கு செதில் செதிலாக சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு குத்து குத்து சூர்வடிவேல் கூர்வடிவேல பற்று பற்று பகலவன் தனலேறி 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 தனலதுவாக விடு விடு வேலை விழுந்தது வெருண்டது ஓட புலியும் நரியும் பொன்னரி நாயும் எலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட.
தேளும் பாம்பும் செய்யான் கூறான் கடிவிட விஷங்கள் கடித்துயரங்கம் ஏறிய விஷங்கள் எளிதினில் இறங்க ஒலிப்பும் சுளுக்கும் ஒரு தலை நோயும் வாதம் சைத்தியம் வதிப்பு பித்தம் சூழ சயங்கம் சூழ சயங்கம் சொக்கு சிரங்கு உடைச்சல் சிலந்தி குடல் பிருதி உறுதி பக்க பிளவை படத்தொழைவாழை கடுவன் படுவன் கைத்தால் சிலந்தி பற்கூத்தரணை பருவரையாப்பும் எல்லா பிணியும் என்றனை கண்டால் நில்லாதோட நீ என கருள்வாய். ஈரேழ் உலகம் எனக்குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா வண்ணால் அரசர் மகிழ்ந்துணவாகும் உறவாகம் உன்னை துதிக்க உன் திருநாமம். சரவண பவனே சைலொளி பவனே திரிபுர பவனே திகழொளி பவனே பரிபுர பவனே பவ ஒளி பவனே ஹரி திருமருகா அமராவதியை காத்து தேவர்கள் கடிஞ்சிறை விழுத்தார். கந்தா குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அழித்த இனிய வேல் முருகா தணிகாசலனே சங்கரன் புதல்வா கதிர்காமதுரை கதிர்வேல் முருகா பழனி பதிவாழ் பாலகுமாரா ஆவினன் குடிவாழ் அழகிய வேலா செந்தில்மா மலையுறும் செங்கல் வராய சமரா புரிவாழ் சண்முகதரசே காரார் குழலால் கலைமகள் நன்றார் என்னாவில் இருக்க யாருனை பாட என்னை தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் நாடினேன் நாவினன் கூதியை நேசமுடன் நான் நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பத பெறவே உன் அருளாக அன்புடலட்சி அன்னமும் சொன்னமும் மெத்த மெத்தாக வேலாயுதன சித்தி பெற்றடியே சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலைக்குரு மகளுடன் வாழ்க வாழ்க மலைக்குற மகளுடன் வாழ்க வாழ்க வாரண துவசம் வாழ்க வாழ்க. என் வறுமைகள் நீங்க எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்யினும் பெற்றவன் நீ குரு பொறுப்பது உன் கடன் பெற்றவள் குருமகள் பெற்றவளாமே பிள்ளை என்றென்றும் பிள்ளையென்றும் அன்பாய்
பிரியமளித்து பிள்ளையென்றன்பாய் பிரியமளித்து
அன்பாய் பிரியம் அளித்து மைந்தன் என் மீது உன் மனம் மகிழ்ந்து அருளி தஞ்சிம் என்று அடியார் தழைத்திட வருள் செய். கந்த சஷ்டி கவசம் விரும்பிய பாலன் தேவராயன் பகர்ந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆசாரத்துடன் அங்கம் துலக்கி நேசமுடன் ஒரு நினைவது ஆகி கந்த சஷ்டி கவசம் இதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் 36 கொண்டு ஓதிய செபித்து உகந்து நீரடிய அஷ்டதிக்குள்ளோர் அடங்கலும் வசமாய் திசை மணர் என்மர்
அருள்வர்.
சேர்ந்தங்கு அருவர் மாற்றார் எல்லாம் வந்து வணங்குவர். நவகோல் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமதன் எனவும் நல்வெழில் பெறுவர். எந்த நாளும் ஈரட்டாய் வாழ்க. கந்தர் கைவேலான் கவசத்தடியை வழியாய் காண மெய்யாய் விளங்கும் விழியாய் காண வெருண்டிடும் பேய்கள் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வசத்துரு சங்காரத்தடி அறிந்தனதுள்ளம் அஷ்டலட்சுமிகளில் வீரலட்சுமிக்கு விருந்துணவாக சூரபத்மாவை துணிந்த கையதனால் 27வருக்கு
உவந்தமுதளித்த
உவந்தழுந்
அமுதளித்த.
அமுதளிந்த குருபரன் பழனி குன்றினில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி என்னை தடுத்தாட்கொள்ள என்றனது உள்ளம் மேடிய வடி ஒரு விளவா போற்றி தேவர்கள் சேனாபதியே போற்றி புறமகள் மணமகள் கோவே போற்றி திறமிகு திவ்ய தேகா போற்றி இடும்பாயுதனே இடும்பா போற்றி கடம்பா போற்றி கந்தா போற்றி வெற்றி புனையும் வேலே வேலவா போற்றி உயர்கிரி கனக சபை கோரரசை மயில் நடமிடுவோய் மலரடி சரணம் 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 சரவண பவோ சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சண்முகா சரணம். நன்றி.